வணக்கம், Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட இருக்கிற பாசிகளை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. என்னென்ன பாசி நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்ற வீடியோவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து டைமண்ட் பாசி காட்டுறேங்க. இந்த டைமண்ட் பாசியில் இது வெயிட்டு கம்மியாக இருக்கும். இது குவாலிட்டிலாம் நான் சொல்ல மாட்டேன். இது வந்து வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பாருங்கள், இதில் எல்லோ கலரு, ஒயிட் கலர். இது பேக்கெட்டு கொஞ்சம் பிரிஞ்சிட்டதுனால நான் இன்னொரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம என்னென்ன பாசி இருக்குது, அது எப்படி இதெல்லாம் வச்சு கூட போடலாம் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது ஒயிட் கலரு, வெயிட்டு கம்மியாக இருக்கும். சரியா? இது வந்து நம்ம கொஞ்சம் ஓரளவு கூடையில் போடும்போது நமக்கு கூடை வந்து வெயிட் ஆகாது. அதுக்காக இதை நாங்கள் முதல்ல வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் வெயிட்டு கம்மியானது, இது வெயிட்டு கம்மியானது. சரிங்களா? இது கொஞ்சம் பெரிய சைஸாகவும் இருக்கும், ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்காது, ஓரளவு மீடியமாக இருக்கும். இதெல்லாம் இங்கே பாருங்கள், இது வெயிட்டு ஜாஸ்தியானது. சிலர் என்ன பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால், இதைத்தான் குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டி இல்லை, ஃபஸ்ட்டு குவாலிட்டி இல்லை, இதை விட இது சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ரெண்டாவது இது மல்டி கலர். ஒரு சமயம் வந்து 2 கிலோ வாங்கி போட்டுட்டு அதில் பேலன்ஸை எடுத்து வச்சேன். இதை பார்த்தீங்களா? இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒயிட் காட்டினேன்ல, ஒயிட் எவ்வளோ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
India imports almost all of its coal, but
இது வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். இந்த இடம்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது இப்போ நீங்கள் இதை போட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய கூடை போட்டாலும் உங்களுக்கு வெயிட்டாக இருக்காது. ஆனால் நல்லாயிருக்கும், வெயிட்டாக இருக்காது. இது வந்து கொஞ்சம் சின்ன கூடையில் போட்டுட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கூடை வெயிட் ஏறிடும், சைஸு பெருசாக போயிடும். தெரியுதா? இப்படி இந்த இதுலேயே இப்படி ரெண்டு மாடலில் இருக்குது. இது குவாலிட்டியில் சைஸு பெருசு, வெயிட் இது. இது வந்து சைஸ் சின்னது, வெயிட்டு கம்மி. இதை தான் நம்ம கூடைக்கு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது போடும்போது வெயிட் ஏறிடும். இதுதான் இதோட விளக்கம். சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட இந்த மாதிரி டைமண்ட் பாசி ரெண்டு ஐட்டமும் இருக்குது. இது கேட்டாலும் நான் கொடுக்குறேன், அதை கேட்டாலும் நான் கொடுக்குறேன். அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்குது. இது இப்போ இடையில ஒரு சிஸ்டர் ஃபோன் போட்டு டைமண்ட் பாசி இருக்குதா, என்ன ரேட்டு என்னன்னு கேட்டாங்க. அது யாரும் சொல்லி கேட்குறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் அதெல்லாம் சொல்கிறதுக்கு விரும்பலை. ரேட்டை மட்டும் கேட்டாங்க. திருப்பி அந்த ஆள் வரவே இல்லை, லைனில் திரும்ப வரவே இல்லை. அப்படி பண்ணும்போது நம்ம வந்து இதெல்லாம் வெயிட்டு கம்மியானது, இந்த மாதிரி இருக்குது. இது வந்து வெயிட்டு கொஞ்சம் அதிகமானது. சரிங்களா? இதுவும் கூட போடுறது தான். ஆனால் இது எல்லாமே நம்ம டைமண்ட் பாசி கூட போடுறது. அப்புறம் இந்த பாசி ஒன்று வந்துச்சுதுங்க என்கிட்ட. நான் இது ஒரு கொஞ்சம் பேர் என்கிட்ட வாங்கினாங்க. இந்த பாசி எப்படி இருக்கும்னா ஹார்ட் மாடலில் இருக்கும். பிரித்தது என்கிட்ட இல்லை, இப்போ பேக்கெட்டை பிரிக்கணும். இங்கே பாருங்கள், ஹார்ட் மாடலில் இருக்கும். இதுவும் கூடைக்கு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட வாங்கினாங்க, நான் வாங்கி கொடுத்தேன். ஆச்சுதான். அப்புறம் இந்த கூடை பாசி, இது ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் வாங்கினாங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக வாங்குறாங்க, ஆனால் வாங்க தான் செய்கிறாங்க. நான் வாங்கி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து அப்படியே என்ன போடுறேன் அப்படின்றது வீடியோ போடுறது இல்லை. அதனால் இப்போ நான் வந்து இப்போ வீடியோ போட ஆரம்பிச்சிட்டா உடனே போட்டா போட்டி போட்டு மாற்றி மாற்றி அந்த வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும் ஒவ்வொரு சேனலில். சரி, இது போட்டா போட்டியாக இருக்குதுன்னு நான் அனுப்புகிறத யாருக்கு இப்போ வீடியோ போடுறது கிடையாது. சரிங்களா? சேல் வீடியோ போடுறதில்ல. இது ஒரு மாடல். இதிலெல்லாம் நான் கூட போட்டும் காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி பாசிகளில் நான் கூட போட்டு காட்டிட்டேன். இதுவும் கூட கூட போட்டு காட்டியிருக்கிறேன். சேலும் ஆகுது. இது பாருங்கள், நான் பாக்கெட் 1/4 கிலோ பாக்கெட்டு அரை கிலோ பாக்கெட்டுன்னு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த மாதிரியும் இருக்குது இந்த மாடல். இது பாருங்கள், பிரித்து நான் போட்டுட்டு கொடுத்துட்டு வச்சுருக்கேன். 1/4 கிலோ 1/4 கிலோ கேட்குறவங்களுக்கு நான் போட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த பாசியும் நம்மக்கிட்ட போய்கிட்டு இருக்குது. கண்ணாடி மாதிரி இருக்கும், அதில் ரவுண்ட் ரவுண்டாக கலர் இருக்கும். அந்த மாதிரி இந்த பாசியும் என்கிட்ட போய்கிட்டு தான் இருக்குது. ஆச்சுதுங்களா? இந்த கோல்டு பாசி இதுவும் கூட பின்னுறதுக்கு தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுலேயும் நான் கூட போட்டிருக்கேன் சின்ன சின்ன கூடைகள், அதாவது சின்ன பூஜை கூடை இருக்கும்ல, அந்த மாதிரியில் நான் இதை போடுறேன். இதுவும் நான் போட்டு கொடுத்துருக்குறேன். இது வாங்கவும் வாங்கிட்டு இருக்கிறாங்க என்கிட்ட. இதுவும் சேல் போய்கிட்டு இருக்கு. இதில் நான் ஒரு கூடை போட்டிருக்கிறேன். என்கிட்ட சேல் போய்கிட்டு தான் இருந்தது, போய்கிட்டு தான் இருக்குது. இதுவும் இருக்குது. இந்த மாதிரி மாடலும் இதுவும் நம்ம கூடைக்கு போட்டு பின்னுனா ரொம்ப அழகாக இருக்கும். கருப்பு ஒயரு இல்லை ஒயிட் கலர் ஒயரில் போட்டு இதை பின்னும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. நானும் போட்டிருக்கிறேன், விற்றுக்கிட்டும் இருக்கிறேன். சேலும் ஆகுது நம்மக்கிட்ட. சரிங்களா? இப்போதைக்கு நம்மக்கிட்ட இவ்வளோ பாசிக்குரிய இது சொல்லியிருக்கேன். அடுத்து என்ன இருக்குன்றதை அடுத்தும் காட்டுறேன் பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பாசி. நெல்லிக்காய் பாசியிலையும் நம்மக்கிட்ட நிறையா கலர் இருக்குது. பச்சை கலர் பாருங்கள், இது மல்டி கலரு, இது வைலட் கலரு, வைலட்டில் இது light violet colour, dark red, maroon colour. இது ஒரு ஆர்டருக்காக இப்போ கொடுக்குறது. அதனால் அது கூட நம்மளோட எல்லா பொருள்களையும் அப்படியே சேர்த்து காட்டிட்டு வீடியோ போடலாம் அப்படின்னுட்டு. பாருங்கள், சிகப்புலேயே இது ஒரு சிகப்பு, இது ஒரு டார்க் சிகப்பு, இது ஒரு மெரூன் கலர் மாதிரி ஒரு சிகப்பு. இதுலேயே 3 விதமாக நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா?
நான் வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணிடுவேன்னா, இது மாதிரி கால் கிலோ கால் கிலோ பாக்கெட்டு, இது மாதிரி அரை கிலோ அரை கிலோ பாக்கெட் போட்டுருவேன். அரை கிலோ பாக்கெட்டாக கேட்குறவங்களுக்கு அப்படியே எடுத்து வச்சுருவேன். கால் கிலோ கேட்குறவங்களுக்கு அப்படியே எடுத்து வைப்பேன். அதுக்காக இது இப்படி நான் பேக்கெட் பண்ணி தான் வீட்டில் வச்சுருப்பேன். பார்த்தீங்களா, அது வந்து பிங்க் கலரு. இந்த பச்சை கலர் பாருங்கள், இந்த பச்சை கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு பச்சை கலரு, இது ஒரு பச்சை கலரு இருக்குதா? இதெல்லாம் இப்போ ஆர்டர். இந்த பச்சை இந்த பச்சைலாம் போகுது ஒருத்தவங்களுக்கு. பாருங்கள், dark blue colour, orange colour, இந்த ரெண்டு ஆரஞ்சு ஒரே ஆரஞ்சு. இது கொஞ்சம் லைட் கலரு, இது டார்க்கு. இதுலேயே 3 கலர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிளாக் கலரு, ராணி பிங்க்கு, தேன் கலர். தேன் கலர்லேயே இது ஒரு கலர் தேன் கலரு, இன்னும் ஒரு தேன் கலர் இருக்குது. இது அரை கிலோ அப்படியே இருக்குது, ஒருத்தங்களுக்கு அப்படியே கொடுக்கணும் இதை. சரிங்களா? இந்த தேன் கலர் பிரித்து வச்சுருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். சைனிங் இருக்கா இல்லையான்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். சைனிங் இல்லாத பாசியும் நாங்கள் வாங்கி போடலை. பார்த்தீங்களா? இது அப்படியே அரை கிலோ ஒருத்தங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது ரோஸில் இது லைட் ரோஸ். இந்த பாருங்கள், 3 ரோஸ் இருக்குது நம்மக்கிட்ட. சரியா? இந்த 3 ரோஸும் இருக்குது. இது ரொம்ப லைட்டு, இது ஓரளவு மீடியமாக போடுறது. இது ராணி பிங்குன்னு சொல்லக்கூடிய கலர். சரிங்களா? மஞ்சள் கலர், லெமன் மஞ்சள். இந்த பாசியும் நம்மகிட்ட சேல்ஸில் இருக்குது, சேல்ஸ் போய்கிட்டு தான் இருக்குது. நானுமே இதில் நிறைய கூடைகள் போட்டு காட்டியிருக்கிறேன். அது நான் போடுறது வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் அதிகம் போடுவேன். இதுவும் ஒருத்தங்களுக்கு கொடுத்துட்டு மீதமாக இருக்கிறது தான். அதுலேயே சின்ன சைஸு. சரியா? இதுவும் இதுவும் ஒன்று தான். இது பெரிய சைஸு, இது சின்ன சைஸு. நான் அதிகம் இந்த சின்ன சைஸில் கூடை, சின்ன சின்ன கூடைகள் போடுறதுக்கெல்லாம் நான் அந்த சின்ன சைஸு யூஸ் பண்ணுவேன். இது பெரிய கூடைகளுக்கு நம்ம போடலாம். இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. இவ்வளோ பாசிகளும் நம்மக்கிட்ட சேல்ஸு போய்கிட்டு தான் இருக்குது.
இருக்கவும் இருக்குது. வேணுன்ற ஃப்ரெண்டு கேளுங்க, நான் கொடுக்குறேன். அதே மாதிரி என்கிட்ட சேல்ஸு போய்கிட்டு தான் இருக்குது, இல்லாமல் இல்லை. பாருங்கள், ஏன்னா சேல்ஸ் வீடியோ போட்டால் அது வேறு வேறு மாதிரி போகுது அப்படின்றதுக்காக நான் சேல்ஸ் வீடியோ போடலை. இதெல்லாம் இருக்குது அப்படின்றது நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றதையும் சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். இது என்னோடய சேனலை பாருங்கள், பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.